வணக்கம், welcome back to D D life vlog. இன்றைக்கி நம்ம கெண்டை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறோம். மீன் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க மீன். கொஞ்சம் ஐஸ் மீன்லாம் வாங்காதீங்க, குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். தேவையான அளவு இதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கிறோம். தேங்காய் சந்து தேங்காய் சந்தில் சோம்பு, வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். புளி கரைசலில் வந்து கர புளி கரைசல் கரைச்சதை வந்து ஒரு பேஷனில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு அதுக்கு தேவையான பொடி போட்டுக்கிறோம். பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போடுறோம். புளியோட அளவு வந்து ஒரு ரெண்டு லெமன் சைஸு, ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிலோ மீனுக்கு வந்து அது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் சாந்தையும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வந்து திக்னஸ்ஸு, சில பேர் வந்து மீன் குழம்பு வந்து திக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சாந்து வந்து அதிகமாகவும் ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் மீன் குழம்புக்கான பேசிக் மெயினாக தேவைப்படுறது. இதை கரைச்சி ரெடி பண்ணி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம தாளிக்க போகிறோம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா, செக்கு நல்லெண்ணெயாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அதோடய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் அரியவே வேணாம், முழுசாகவே நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவிட்டு முழுசாக போட்டிங்கன்னா அதோடய டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக சூப்பராக இருக்கும். எந்த குழம்பா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளியாக இருக்கட்டும், இல்லை மசாலா பொருள் போடுறது வதக்கிறதா இருக்கட்டும், அந் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பச்சை வாடை போய் அதோடய ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு வெந்தயம். மீன் குழம்புக்கு மென் மெயின் வந்து தாளிப்புக்கு வந்து வெந்தயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் தஞ்சாவூர் சைட்லாம் வெந்தயம் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கடுகு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வெந்தயம் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா அதோட மணம் வந்து பொதுவாகவே கருவேப்பிலை வந்து வெஜ்ஜுக்கு வெஜ்ஜை விட வெஜ்ஜுக்கு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இது நான்வெஜ்ஜுக்கு போட்டிங்கன்னா அதோடய ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாயிரும். அதனால் கருவேப்பிலை வந்து ஜஸ்ட்டு ஒரு நாலஞ்சு க இது லீவ்ஸ் மட்டும் போட்டால் போதும்.
இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி கரைசல், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, தேங்காய் போட்டு கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் எடுத்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி இது நல்லா ஒரு கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே நம்ம வந்து மாங்காய் யூஸ் பண்ணுறோம். மீன் குழம்புக்கு மாங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மாங்காய் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் புளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம மீனை ஆட் பண்ணிக்கிறோம். மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொ மீன் வந்து சீக்கிரமே வெந்துடும். ஒரு கொதி வந்தோடனே அதை வந்து இறக்கிடுங்க. மீன் வந்து ரொம்பவே கு சீக்கிரமாக குக் ஆயிரும். இந்த மீன் குழம்பு கொதித்து அப்படியே மேலே அப்படியே இந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அப்போயே தெரியும் சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுன்னு சொல்லி. ஸோ இந்த குழம்ப வச்சு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் பாட்டியோட ஸ்டைலில் இந்த மீன் குழம்பு செஞ்சுருக்காங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.